எனது அன்புள்ள யூடியூப் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்று செய்த பதிவு தமிழ்நாட் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து காங்கிரஸ் அன்பர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் ஒரு வேண்டுகோள். தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ்காரர்களுக்கும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்ளும் விண்ணப்பம். நடிகர் விஜய் டிவிகே கட்சியை உண்டாக்கி ரசிகர்களை நம்பி அரசியலில் குதித்து இருக்கும் ஒரு மண் குதிரை. அவர் தொடங்கிய போது பாராளுமன்ற தேர்தல் வந்தது, அவிநாசி இடைத்தேர்தல் வந்தது, ஈரோடு தேர்தல் இடைத்தேர்தல் வந்தது. எதிலும் நின்று தன் ஓட்டு வங்கியை காட்ட துப்பில்லை. காரணம் தேர்தல் பயம். ஆனால் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அப்படி இல்லை. அவர் ஏடிஎம்கே தொடங்கிய போது திண்டுக்கல் எலெக்ஷன் திமுக எம்பி ராஜாங்கம் அவர்கள் இறந்த பின் வந்த தேர்தலில், அதுவும் எம்பி தேர்தலில் தெம்பாக தெளிவாக நின்று வெற்றி வாகை சூடியவர். அவருக்கு நிகராக இந்த தற்குறி தரங்கெட்ட தாய் தகப்பனை மதிக்காத, தன் மனைவியுடன் வா மனைவியுடன் வாழாமல் கண்ட நடிகைகளின் தொடர்பில் இருக்கும் பொறுக்கி விஜய் பின்னால் போகும் மாணவ மாணவிகள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் படம் பார்ப்பதால் வரும் வருமானத்தில்தான் அனைத்து நடிகர்களும் புகழ் பெறுகிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். எப்படி? உங்களால் தான், உங்கள் உழைப்பால். நீங்கள் போய் படம் பார் பார்ப்பதால் டிக்கெட் எடுத்து அவர்கள் மேல் பாசம் கொண்டு அடிக்கடி ஒரு படத்தை பல தடவை பார்ப்பதால் வரும் வருமானம் அவர் புகழ் உச்சியில் தூக்கி நிற்க வைக்கிறது. அது அகங்காரம், ஆங்காரம் அவர்களுக்கு வருகிறது.
அவர்கள் பின்னால் போவதால் உங்களுக்கு என்ன லாபம் என்பதை முதலில் அனைத்து மாணவ மாணவிகளும், சிறுவர் சிறுமியர், சின்ன பசங்கள் வேடிக்கையாக இருக்கிறது, துள்ளி துள்ளி குதிக்கிறார்கள். விஜய் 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 என்ன செய்ய போகிறான் அந்த தற்கொலை விஜய் உங்களுக்கு? நன்கு சிந்தியுங்கள், நன்கு சிந்தியுங்கள் சிறார்களே, நன்கு சிந்தியுங்கள். அவன் ஒரு தாய் தகப்பனை, தகப்பன் அவனை அவனை உண்டாக்கி உருவாக்கி தன் சொத்தை விற்று அவனை மேம்படுத்திய தகப்பனையே மதிக்காத ஒரு தற்குறி பொறுக்கி நாய் விஜய், கம்மி நாட்டி பொறுக்கி நாய். அவன் பின்னால் போகிறீ போகிறீர்களே, உங்களுக்கு அறிவு இருக்கிறதா? தாய் தகப்பனுக்கு சோறு போடாத மதிக்காத தரங்கெட்ட விஜய் பின்னால் போகும் தற்குறிகளே, உங்களை கேட்கிறேன், அதனால் உங்களுக்கு என்ன பயன்? அவன் என்ன செய்வான்? அவனுக்கு என்ன அறிவு இருக்கிறது இந்த தமிழ்நாட்டை ஆள? நன்கு சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து உங்கள் நன் நீங்கள் நன்கு படித்து முன்னேறினால்தான் உங்கள் வாழ்க்கை உயரும். ஆனால் உங்கள் பொன்னான காலத்தை வீணாக்காமல் உங்களின் முன்னேற்றத்தை பாருங்கள். எனது அன்பு தம்பி தங்கைகளே, அன்பு தாய்மார்களே, விஜய் அவன் தன் சுயநலத்துக்காகவும் வாரிசு படத்தில் உதயநிதிக்கும் அவனுக்கும் ஏற்பட்ட சிக்கலாலும் பொறாமையாலும் அரசியலுக்கு வந்திருக்கிறான். காரணம், வாரிசு படம் வெறிய வாரி வாரிசு படமும் துணிவு படமும் வரும்போது அவன் படம் எடுத்த அல்லது டிஸ்ட்ரிபியூட்டரிடம் ரெட் ஜெயண்ட் நடத்தும் விநியோகஸ்தர், ரெட் ஜெயண்ட் விநியோகஸ்தர் உதய உதயநிதிக்கு என் படத்தை கொடுக்காதீர்கள் என்று சொல்லி சொல்லிவிட்டான். ஆனால் இவனோடு பணம் அல்ல, விநியோகஸ்தர்கள் என்ன செய்வார்கள்? துணிவு படத்திற்கு எண்ணூறு தியேட்டர்கள் புக் புக் ஆகிவிட்டது. அது ரெட் ஜெயண்ட் பட ரெட் ஜெயண்ட் பிக்சர் தான் வெளியிட்டது. எண்ணூறு தியேட்டர்கள் புக் ஆகிவிட்டது. இவனுக்கு தியேட்டரை கிடைக்கவில்லை. அதன் பின் என்ன செய்தார்கள் விநியோகஸ்தர்கள்? உதயநிதி காலடியில் போய் விழுந்தார்கள். உதயநிதி அவர்களே, எங்கள் படத்துக்கு எப்படி ஏற்பாடு செய்யுங்கள் என்று. அதன் பின்னர் அவர் மனசு வைத்து அந்த வாரிசு படத்துக்கு தியேட்டருக்கு அளித்து ஏற்பாடு செய்தார். இந்த பொறுக்கினாய், அந்த நன்றி கூட தெரியாத பொறுக்கினாய் விஜய் அவருக்கு போட்டியாக களம் இறங்கியிருக்கிறான். என்ன செய்ய போகிறாய் நீ? நான் கேட்கிறேன்.
மேலும் அவனுக்கு ஏற்பட்ட சிக்கலாலும் பொறாமையாலும் தான் அரசியலுக்கு வந்திருக்கிறான். ஊடகங்களுக்கு பணம் கொடுத்து தனக்கு பெரும் ஆதரவு பெருகிவிட்டதாக மக்கள் மக்கள் எல்லோரும் நினைக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்கள்லாம் அவனுக்கு ஆதரவாகவும் அவனு அவனுக்கு அனுதாபமாகவும் பேசுகின்றன. சீன் போடுகின்றான் சீன் போடுகின்றான் கூட்டத்தை காட்டி நான் தான் அடுத்த சீப் சீஃப் மினிஸ்டர், நான் தான் முதலமைச்சர். எப்படிடா வருவாய்? நீ எந்த தொகுதியில் முதலில் நிற்பாய் என்பதை சிந்தித்துப் பார். அப்பேற்பட்ட சீமான் அவர்களே பல தொகுதிகளில், காரணம் அவருக்கு எந்த தொகுதியில் ஓட்டு இருக்குது தெரிய தெரியவில்லை. இதுவரை அவர் வெற்றி பெறவே இல்லை. கடலூரில் நின்றார், தோற்றார். பல பல இடங்களில் தோற்று கொண்டுதான் இருக்கின்றார். காரணம், இது திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு ஆலமரமானது. அந்த காலத்திலிருந்து வெற்றி மு க ஸ்டாலின் அவர்களே ஆயிரம் தொ தொகுதி தொகுதியில் நின்று கே ஏ கிருஷ்ணசாமியிடம் தோற்றவர்தான். அதன் பின்னால் அவர் அவர் அவங்களுக்கு அந்த அடை அந்த அந்த வாக்குகள் வித்தியாசம் புரியும். இந்த தொகுதியில் நாம் நின்றால் வெற்றி பெறியும், அந்த அந்த தொகுதியில் நாம் நின்றால் வெற்றி பெற முடியும் என்று அவர்களுக்கு தெரியும். ஏண்டா தற்கொலை, உனக்கு என்னடா தெரியும்? எந்த தொகுதியில் உனக்கு கூட்டம் இருப்பது உனக்கு தெரியுமா? கரூரில் எப்படி கூட்டம் வந்தது? எல்லாம் கரூர் மக்களா? பொறுக்கினாயே இல்லடா இல்லடா இல்லடா. அக்கம் பக்கத்தில் உள்ள நாமக்கல் பல ஊர்களிலிருந்து நீ காசு கொடுத்து கூட்டு கூட்டி வந்த கூட்டண்டா கம்மி நாட்டி. புரிந்து கொள் மக்களே, புரிந்து கொள்ளுங்கள். கரூர் மக் கரூர் ஊரில் கூடிய கூட்டம் அல்ல அது. இவன் காசு கொடுத்து வெளி ஊரிலிருந்து சார சாரையாக வந்த கூட்டம். இவன் சொல்லுகிறானே பணம் கொடுக்காத வந்த கூட்டம். எப்படி போய் பணம் கொடுக்காத எப்படி பஸ்ஸில் வருவார்கள்? பணம் கொடுத்து எல்லாருக்கும் பணம் கொடுத்து பஸ்ஸில் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், அது மாதிரி தான் செய்கிறார்கள் இவர்கள். அப்படி வந்த கூட்டம் தான் அங்கே நெரிசலில் செ செத்தது. இந்த தற்குறி அந்த நெரிசலில் செத்த கூட்டத்தில் தான் பொறுப்பேற் பொறுப்பேற்காமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் பொறுப்பு அந்த குற்றத்தை போட்டுட்டான். பாலாஜி, செந்தில் பாலாஜி மேல் அவர்தான் கத்தியால் குத்தினார்களும் ஏதோ விஷப்புகை தூ என்னடா பொறுக்கினாய், ஒரு குற்றத்தையே ஒத்துக்கொள்ளாத பொறுக்கி பொறுக்கி நாய் நீ. மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவர் பெரிய ஆளுன்னு வச்சுக்க, அவர் போனால் அப்படி கூட்டம் அப்படி நெறிஞ்சு போடா கம்மி நாட்டி, சைக்கிளெல்லாம் போகிற நீ பின்னாலெல்லாம் ஓடி வராங்களா? நீயே வந்து பெருமை காட்டுறடா கம்மி நாட்டி, நீயே பெருமை காட்டுற. உன் கூட ஒன்றும் கூட்டம் ஒன்றும் இல்லைடா.
செந்தி வடிவேலு போனால் கூட தான் கூட்டம் வரும். ஒரு சரத்குமார் போட்டாலும் கூட வரும், கமல் போனாலும் கூட்டம் தான் வரும். உதயநிதி வாக்கிங் போகிறாரு, அப்போ அப்பயே வந்து அவர் கா எந்த ஊருக்கு போனாலும் அங்கே வாக்கிங் போகும்போது காலையில் அவர் கூட கூட்டம் வரத்தான் செய்யுது. நீ பெரிய பெரிய ஒரே நாளில் அப்படியே ஆயிடலான்னு பார்க்குற முடியாதுடா, முடியவே முடியாது. எந்த கட்சிக்கும் கூட்டம் வரவில்லை. நீங்கள் சொல்லுங்கள், எந்த கட்சிக்கு கூட்டம் வரல? விஜயகாந்த் பெரும் கூட்டம் கூட்டி காட்டினார். இதே சீமான் போகும் கூட்டம் கூட்டம் கூடத்தான் செய்யும், ஆட்டோமேட்டிக்காக வரும். எல்லா கூட்டமும் ஓட்டாகாது. நன் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையில் என்ன கொள்கை என்பதை விளக்க தெரியாத கூட்டத்தில் கூட்டத்திலேயே பேச தெரியாத தற்கொலைதான் இந்த பொறுக்கி விஜய். அவன் ஒரு சைக்கோ என்பது பட்டவர்த்தமாக தெரிகிறது. சொந்த அறிவு கிடையாது. அவன் கரூர் கூட்டத்தில் லைட்டை அமித் அணைத்து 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 அவன் சிரித்து கொண்டு வந்தானே அந்த பேபானி பையன், அப்பயே அவன் ஒரு சைக்கோ என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு எவ்வளவு கூட்டம் மம்ம மண்மதையில் மமதையில் இருக்கின்றான், கர்வத்தில் இருக்கின்றான். அந்த கர்வத்தை மக்களாகி நீங்கள் தான் அவனுக்கு பாடம் புகட்டி விரட்டி அடிக்க வேண்டும். மற்றும் காங்கிரஸ் நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நானும் ஒரு சிவாஜி ரசிகன்தான். காங்கிரஸுக்காக உழைத்த சிவாஜியே நீங்கள் மதிக்கவில்லை. காமராஜர் இருந்த இறந்த பின் அந்த சுத்தமாக அவரை நிராகரித்து விட்டீர்கள். அப்பேற்பட்ட மோசமானவர்கள் நீங்கள். எனவேதான் மனமுடைந்து சிவாஜி மன்றம் என்ற கட்சியை தொடங்கி அவர் எப் எப்போதும் தேர்தலில் நின்றதே கிடையாது. எம்ஜிஆர் மறைந்த பின் அவர் மனைவியுடன் கூட்டு சேர்ந்து தோல்வியும் அடைந்தார். காங்கிரஸில் எப்போதும் கருத்து வேறுபாடுகளால் பிரிந்துதான் இருக்கிறார்கள். அது இன்னும் முடியவில்லை. அது இன்னும் தொடர்கதையாகத்தான் இருக்கின்றது. தற்போது நிலைமையில் பழைய காங்கிரஸ் காரர்கள் பலரும் வயதானவர்கள் மரணம் மரணம் அடைந்து விட்டார்கள். தற்போது காங்கிரஸின் நிலைமை மூணு மூணு பெர்சன்ட் கூட தமிழ்நாட்டில் இருக்காது. நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம் காங்கிரஸ் காங்கிரஸ் அதெல்லாம் முடிந்து விட்டது. காங்கிரஸ் காலம் முடிந்து விட்டது. காங்கிரஸ்காரர் யாரும் கிடையாது. நானே இப்போது இப்போது காங்கிரஸ்காரர் இல்லை, காங்கிரஸ்காரன் இல்லை. சிவாஜி ரசிகர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்து பல பல வருஷ பல வருடங்கள் ஆகிவிட்டது. அது உங்களுக்கு புரியவில்லை.
திமுகவில் பலத்தால் தான் காங்கிரஸ் எப்போதும் வெற்றி பெறுகிறது என்பதுதான் உண்மை. இந்திரா காந்தி காலத்திலிருந்து அதிமுக அல்லது திமுக இரண்டு கட்சியின் மேல் தான் குதிரை ஏறுவார்கள். காரணம், உங்களால் நீங்கள் எப்போதும் தனியாக நின்று உங்கள் பலத்தை பெற்று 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 வர வேண்டும். நீங்கள் அது மாதிரி இது வரைக்கும் செய்ததே கிடையாது. உங்களுக்கு எம்பி சீட்டு கிடைத்தால் போகும் என்று எந்த கட்சி பல பலமாக இருக்குதோ அதிமுக மேல் குதிரை ஏறுவீர்கள், அதுக்கப்புறம் தி திமுக மேல் ஏறுவீர்கள். இப்படி ஏறி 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 உங்களை நீங்களே பலவீனப்படுத்தி விட்டீர்கள் என்பதுதான் உண்மை. புரிந்து கொள்ளுங்கள். தற்போது டிவிகேயில் சேரலாம் என்று எவனோ பிரவீன் என்ற வீணா வீணா போனவனும் மற்றும் வேணு கோபால் என்ற கேரளாக்காரன் சொல்வதை நம்பி விஜய் என்ற மண் குதிரையை நம்பி அரசியல் என்ற ஆற்றில் இறங்கினால் காங்கிரஸ் என்ற அடையாளத்தை இழந்து விடுகிறீர்கள் என்று உங்களை நான் எச்சரிக்கின்றேன். தயவு செய்து காங்கிரஸ்காரர்களே, இந்த விஜய் என்ற மானங்கெட்ட தற்குறியின் பின்னால் போனால், இப்போ செங்கோட்டையன் போய் அவமானப்பட்டு கிடக்கிறான். நாஞ்சில் சம்பத்து அவன் ஒரு வெக்கம் கெட்டவன், அவன் காசுக்காக பீ தின்னும் ஒரு மிருகம். அவனை அவனை அவனெல்லாம் போய் சேர்ந்தான் என்றால் அது விஜய் விஜய்க்கு தான் அசிங்கம். ஏனால் செங்கோட்டவனே ஊழல் செய்து ஊழல் ஊழலில் மாட்டி மாட்டி ஏற்கனவே மாட்டியிருக்கிறான் அதிமுகவில். அப்பேற்பட்டு இவன் ஊழல் இவன் போய் எப்படி ஊழல் உழை ஒழி ஒழிப்பேன் ஒழிப்பேன் என்றால் இவன் எப்படி ஊழல் ஒழிப்பான்? இவனுக்கு ஆட்கள் ஆட்கள் வந்து சேர்ந்தால் போதும் என்று இருக்கிறான். காரணம், இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இவனுக்கு நிற்க வைப்பதற்கு ஆட்களே கிடையாது. அது அதனால்தான் மற்றவர்களை வா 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 வா, நீ ஏன்டா வா எல்லாரையும் கூட்டு கொண்டு இருக்கிறாய் பொறுக்கி நாயே. தெம்பு இருந்தால் உங்களுக்கு தான் பெரிய கூட்டம் இருக்குதாடா வேபாணி. பெரிய கூட்டம் இருந்தால் நீ நின்று ஜெயிக்க வேண்டியதானடா. அப்பயே காங்கிரஸை கூப்பிடுற, திருமாவளவனை கூப்பிடுற, பொறுக்கி நாயை போய் இதிலிருந்து தெரிஞ்சு கொள்ளுங்கள் மக்களே. இவன்கிட்ட ஒன்றுமே கிடையாது. இந்த சின்ன சின்ன பசங்களாம் லவ லவன் கத்தின்னு கிடக்குறாங்க, அதுங்களுக்கு ஓட்டே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகக்காரனோ அதிமுக காரனோ நீங்கள் நினைப்பது போல் வேறு வேறு கட்சிக்கு மாற்றி போட மாட்டான் ஓட்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் ஓட்டு அவர்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கணிசமான ஓட்டு அவர்களுக்கு உண்டு. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக வெற்றி பெறும். காரணம், பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் பிரச்சனை இருக்கிறது. மக்கள் விரும்ப மாட்டார்கள். அண்ணா தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடன் இருப்பதால் நிச்சயம் அவர்கள் தோல்வி அடைவார்கள். இந்த தற்குறி விஜய் அவன் அவனே வின் பண்ண மாட்டான். நான் நான் பட்டவர்த்தனமாக இப்போது சொல்லுகிறேன், அவன் ஜெயிக்கவே மாட்டான். எந்த தொகுதியை அவன் எந்த தொகுதியை அவனால் நிற்க முடியும் சொல்லுங்கள். காரணம், ஏதாவது இடைத்தேர்தலில் அவருடைய கட்சியை போ எந்த வேட்பாளரை போட்டு நிறுத்தியிருந்தால் அவனுக்கு அந்த அடையாளம் தெரியும். இந்த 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 இடத்தில் நமக்கு இவ்வளவுக்கு இவ்வளவு கணிசமான வாக்குகள் உண்டு என்பது அவனுக்கு புரியும். இப்போது அவன் எந்த இடத்தில் அவனே நிற்பது என்று அவனுக்கு புரியாது. செங்கோட்டையன் ஓகே, செங்கோட்டையன் அவனுக்கு தெரியும் அவன் தொகுதியில். ஆனால் அவன் இந்த தடவை அவன் கண்டிப்பாக தோப்பான். காரணம், அவன் இரட்டை இலையால் வெற்றி பெற்றவன். அவன் தா தேவ தாவைக்காலில் நின்றாலும் அதிமுக போட்டியிடும், திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடும், அடுத்தது சீமானும் போட்டியிடுவார், அவர் கட்சி சார்பில் போட்டியிடுவார்கள். ஓட்டுக்கள் பிரிந்து திராவிட முன்னேற்ற கழகம் முன்பில் வரும், பின்னால் பார்த்தால் அதிமுக வரும். ஒரு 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 பிரவா பல மேலும் அவன் அந்த அதிமுக வெற்றி பெற்ற இடமாக இருக்கிறதால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறவும் வாய்ப்புள்ளது. ஆனால் இதே செங்கோட்டையன் தோல்வி அடைவான் என்பதனை பட்டவர்த்தமாக தெரிவிக்கின்றேன். விஜய் எந்த தொகுதியில் நிற்பான் கேட்டு அவனே அவனே கேளுங்கள். எந்த தொகுதியில் நின்றாலும் தோற்பான், நான் அடித்து சொல்லுகின்றேன். ஆதலால் காங்கிரஸ்காரர்களே, இந்த தற்குறியை நம்பி அவன் பின்னால் போவாதீர்கள். அவன் ஒரு மண் குதிரை. மண் குதிரையை நம்பி நீங்கள் ஆற்றில் இறங்கினால் கரைந்து வீணாக போய்விடுவீர்கள். அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த பஜனையே நடக்காது. அப்புறம் உங்களுக்கு எம்பி உங்களுக்கு கிடைக்காது, திமுக உங்களுக்கு ஆதரவு கொடுக்காது. நல்லா சிந்தித்து செயல்படுங்கள், நல்லா யோசிங்க. இந்த பிரவீன் ஷாம்பு எவனை பொறுக்கி நாய், பிரவீன், வேணுகோபால், இந்த தற்கொலைகளையும் இந்த இந்த பொறுக்கி நாய்களை நம்பி காலை முன்ன முன்று முன்னு வைக்காதீர்கள். கேரளாக்காரனுக்கு தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும்? இப்போ விஜய் போய் அங்கே போய் கேரளா போய் போட்டுருவாங்களா ஓட்டு? தமிழ்நாட்டை மாதிரி அங்கே வந்து அவனுக்கு வந்து முட்டாள் ஆளுங்க இல்லை, கேரளா ஆளுங்க. யா பிரேம் நசீரை கட்சியை தொடங்கி அவுட் ஆனான். பிரேம் நசீர் எவ்வளோ பெரிய ஆள், அவனே ஒன்றும் முடியல, இவர் போய் போய்த்துருவாராங்க. ஒன்றும் நடக்காதுங்க. இல்லை பிரம்ம இந்த ஊடகங்களை வச்சு அவன் ஏமாத்துறான். நல்லா ஆதவ அர்ஜுனா ஒன்ற பொறுக்கி பையன், அவன் ஒரு பொறுக்கி பையன், நல்ல பணம் இருக்குது, அவங்க மாமனார் நல்லா சம்பாரிச்சு கொடுத்துக்கிறான். அவங்க குடும்பத்தில் ஒத்துமை இல்லை, அவனுக்கும் மச்சானுக்கும் பிரச்சனை இருக்குது. பாண்டிச்சேரியில் ஒருத்தன் இருக்கிறான், இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் இருக்கிறான், நெல்சன் எவனோ. அவங்களுக்குள்ளே ப்ராப்ளம், ஒத்துமை இல்லாமல் இருக்கிறானுங்க. இவன் கொஞ்சம் பணத்தை வச்சுன்னு வேலை வேலை பண்ணின்னு கிடக்கிறான். ஆதவம் அவனுக்கு அவன் எந்த எந்த தொகுதியில் நிற்பான், அவனுக்கு என்ன ஓட்டு அவனுக்கு தெரியும் சொல்லுங்கள். ப தேர்தலில் ஏதாவது இடைத்தேர்தலில் நின்றிருந்தால் உங்களுக்கு நம்ம நமக்கு இந்த அளவுக்கு வா ஒரு வாக்கு வங்கி இருக்குதுன்னு உனக்கு தெரியும். எதிலுமே நிற்காமல் உடனே ஸ்ட்ரைட்டாக சீஃப் மினிஸ்டர் வந்துடுவார். அவர் வந்து அப்படியே தமிழ்நாட்டை அப்படியே ஆட்டி படைச்சிருவார்னு வச்சுங்களேன். ஒரு நாற்பத்தி ஒரு பேர் மறித்து போனதுக்கு எங்கேயோ ஓடி போய் ஒரு மாதம் வரைக்கும் உட்காந்துருக்கான் தான். என்ன வந்து பிடிங்க, ஏன்னா கலாட்டா பண்ணுறதுக்கு இவனை தூக்கி ஜெயில. ஸ்டாலின் தப்பார் விஜய் அவர்களே, பொறுக்கி நாயே, நல்லா புரிந்து கொள். ஸ்டாலின் உன்னைப்பாரி முட்டாள் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வெற்றி த வெற்றி பெறத்தான் போகிறது. நீ இருக்க மாட்டாய், உன் கட்சி இருக்காது. தெரிந்து கொள் முட்டாளே, தெரிந்து கொள். டி டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்துறானுங்கள, ஓடி ஓட அடிப்பானுங்க, ஜாக்கிரதை. தயவு செய்து காங்கிரஸ்காரர்களே, இது உங்களுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். அனைவரும் நல்லா சிந்தித்து முடிவெடுங்கள். அந்த தற்கொலை பின்னால் பின்னால் போனீர்களானால் சிவாஜி ரசிகன் நான் சொல்லுகிறேன், எங்கள் ஓட்டு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான் மட்டுமல்ல, சிவாஜி ரசிகர்களின் எண்ணங்கள் எல்லாம் அதுதான். புரியுதா? நல்லா புரிஞ்சுங்க. காங்கிரஸ் அழிஞ்சு எப் இவ்வளோ நாள் ஆகுது. நீங்கள் நினச்சி நிற்கிறீங்க. காரணம், நீங்கள் தனியாக நிற்கலை. தனியாக நின்று பாருங்களேன் இந்த தடவை. ஏன் டிவி கேட்கல போகிறீங்க? உங்களுக்கு தான் பெரிய பலங்குதார். எழுபது சீட்டு எண்பது சீட்டு கேட்கல, நின்று பாருடா, ஒரு சீட்டு கிடைக்காது உனக்கு. டெபாசிட் தான் யாரு போகும். ஜாக்கிரதை காங்கிரஸ்காரர்களே, ஜாக்கிரதை. டெபாசிட் கூட எடுக்க மாட்டீங்க. பாண்டிச்சேரியில் இருக்குது என்ஆர் காங்கிரஸ், அவர் தான் டாப்பில் நிற்கிறார் இப்போது. அவர் அந்த அந்த பெரிய மனுஷனுக்காகவே இருக்குது. புதுச்சேரியில் தான் காங்கிரஸ் இருக்குது. அதுவும் முதல்ல டிஎம்கே கூட இருந்து இப்போ மாறி போய் கிடக்குது. எப்படியோ அந்த பெரிய மனுஷனுக்காக தான் அந்த காங்கிரஸ் இருக்குது. மற்றபடி தமிழ்நாட்டில் அழிஞ்சு ரொம்ப நாளாக ஆகுது. சும்மா கனவு கண்டு கொண்டு காங்கிரஸுக்கு இவ்வளோ இடம் அதெல்லாம் ஒன் the பார்.
ஸ்டாலினுக்கு தெரியும், அவர் நல்ல முதிர்ச்சியான அரசியல் ஞானி. அவர் கொடுக்குற சீட்டை வச்சுன்னு ஒழுங்காக வின் பண்ணிக்கின்னு ஒரு சரி முப்பது சீட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா ஒரு எம்பி சீட்டுக்கு ஒரு முப்பத்தி முப்பது சீட்டு முப்பது எம்எல்ஏ வேணும் இல்லையா? அதில் வின் பண்ணுமா நீங்கள், அதான் நாங்கள் பிரச்சனை. அந்த முப்பது சீட்டை நீங்கள் வின் பண்ணாதான். ஆனால் ஸ்டாலின் கூட நீங்கள் நின்றீங்களா கண்டிப்பாக இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வின் பண்ணும். நான் அடித்து சொல்லுகின்றேன். டிவிக்கா ஒரு சீட்டு கூட வராது. நான் சொல்லுகிறேன், விஜயே ஜெயிக்க மாட்டான், செங்கோட்டையனும் ஜெயிக்க மாட்டான். நாஞ்சில் சம்பத்து திருட்டு பையன், காசுக்காக பீ துன்றும் பணாதி நாய், அவன் எலெக்ஷனில் நிற்க மாட்டான். அவன் காசுக்காக வந்துக்கிறான். அவன் வாயை வச்சு பழை பழைப்பவன், நல்லா பேசுவான். இப்போ இப்போ நம்ம காசு கொடுத்தா நம்மகிட்ட வந்துடுவான். எந்த கட்சி காசு கொடுக்குதோ அதிகமாக அங்கே போயிடுவான். நேற்று வரைக்கும் விஜய் விஜயை என்ன அசிங்கமாக திட்டினா இப்போ போய் அங்கே போய் சேர்ந்துன்னுக்குறான். அதெல்லாம் பார்க்கல, அந்த விஜய் கம்யூனிட்டி பார்க்கல. ஏன்டா என்னை இவ்வளோ திட்டிட்டு வந்த இடம் வெக்கங்கிட்ட நாயன்னு கேட்கக்கூடாது அவனை. அது கேட்க மாட்டானுங்க. ஏன்னா அவனுக்கு அந்த அந்த கூட்டத்தில் பேசுறதுக்கு ஆளே கிடையாது. ஆதவர்ஜனா அவனை ஒழிப்பான், இவனை ஒழிப்பான், என் கையை வச்சு பாரு. ஸ்டூடெண்ட் மாணவ மாணவிகளும் வாசலில் இருப்பாங்க. மாணவ மாணவிகளும் யாரும் படிக்கக்கூடாது, எல்லாம் போய் ஸ்டாலின் வீட்டில் தான் நிற்பாங்க. என்ன பைத்தியக்காரன் அவன் பேசுகிறான், பேசுறது தெரியல அவனுக்குமே. அந்த ஆனந்துக்கு பேசவே தெரியாது. எவன் ஒழுங்காக பேசுகிறாங்க? அதுக்கு தான் இப்போ செங்கோட்டையன் இவனுங்களாம் கூட்டுன்னு கிடக்குறானுங்க. பே வந்து பேசுங்கடா பேசுங்கடா பேசுங்கடான்னு நல்ல ஒரு அமௌண்ட்டு கிடச்சிருக்கும் நாஞ்சில் நாஞ்சில் கம்யூனிட்டிக்கு. ஓகே, நான் முடிவாக பேசி உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, தயவு செய்து காங்கிரஸ்காரர்களை நல்ல முடிவெடுங்கள். தயவு செய்து நல்லா சிந்தித்து முடிவெடுங்கள். வீணாக போன விஜய் கூட போவாதீர்கள். உங்களுக்கு ஒரு ஒரு தொகுதி கிடைக்காது. காரணம், அவனுக்கு எங்கே நிற்பான்னு அவனுக்கே புரியல. இப்போ உதயநிதி சொல்லுவார் நான் சேப்பாத்தில் நிற்பேன்னு, ஸ்டாலின் சொல்லுவார் நான் கொளத்தூரில் நிற்பேன்னு. ஒவ்வொருத்தரும் அந்தந்த எம்எல்ஏ சொல்லுவானுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எழுபதாயிரம் ஓட்டில் வின் பண்ணிக்கிறாங்க. இவனுக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கினா கூட அவங்க இருபதாயிரம் ஓட்டில் கழிப்பாங்க. அவ்வளோ லீடிங்கில் வின் பண்ணிக்கிறாங்க. இவன் எங் எங்கே போய் நிற்பான்? விஜய் எந்த தொகுதியில் நிற்கான்னு சொல்லுங்கள். முதலில் சிந்தித்து செயலாற்றுங்கள். நான் இந்த பதிவு காங்கிரஸ்காரர்களுக்காகத்தான், காங்கிரஸ்கார நண்பர்களுக்காக சொல்கிறேன். தயவு செய்து திராவிட முன்னேற்ற விட்டு கழகத்தை விட்டு நீங்கள் விலகினால் வெக்கப்பட்டு வீணாக போய்விடுவீர்கள். ஒரு தொகுதியில் வின் பண்ண மாட்டீர்கள். விஜய் ஊரே ஏமாற்றி கொண்டு திரு திரிகின்றான். அவனுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாம் சின்ன பசங்க.
படம் பார்க்குறவனுங்க படம் ஆன்னு கத்திட்டா போயிடுமா? ஓட்டு போடணும். எப்போதும் அமைதியாக இருப்பாங்க திராவிட முன்னேற்ற கழகம். போய் பேச அமைதியாக இருப்பாங்க, குத்திட்டு வந்துடுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, பொறுமை கடலினும் பெரிது. அப்படி தான் திராவிட முன்னேற்ற கழகங்கள் பொறுமையாக இருப்பாங்க. அது கடல் மாதிரி வாக்குகள் விழுந்து வின் வெற்றி பெறுவார்கள். வணக்கம் அனைவருக்கும்.